ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி ஆட்டுக்கறி பிரியாணி, இருபத்தஞ்சி கிலோ அரிசி, இருபது கிலோ கறி, ஒரே Thambiriyani, ரொம்ப ருசியான பிரியாணி, சரியான அளவு, தெளிவான விளக்கம் என் வீடியோவில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோவை பாருங்கள். முன்னாடி நல்லா ஆட்டை தோல் உரித்து முடியே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லா அலசி அதை நம்ம இந்த வெட்டுற சைஸு, அதாவது இங்கே இவங்க பீஸ் கணக்கு இல்லாமல் அழகாக முப்பது கிராம் நாற்பது கிராம் சைஸில் வெட்டி அப்படியே சாத்து கூட ஃபுல்லாக செஞ்சு சாதம் அள்ளி வச்சாலே அப்படியே நாலு பீஸ் அஞ்சு பீஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது அவ்வளோ ஒரு ருசி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இந்த கறியை முன்னாடியே வேக வச்சு நீங்கள் பிரியாணியில் சேர்த்தா என்ன கிடைக்கும், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ன்றத விளக்கமாக சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நானும் கறி ரொம்ப நல்லா வெட்டுவேன். ஏன்னா நான் சிக்கன் சென்டர், குட்டி சிக்கன் சென்டர்னு சொல்லி ரெண்டு கடை வச்சுருக்கேன். இப்போ வீடியோ பாருங்கள். இஞ்சி, இந்த இஞ்சியை பார்த்த உடனே உங்களுக்கு எனக்கு காண்பிக்கணும்னு தோணுச்சு. அதாவது இஞ்சியில் புது இஞ்சி பழைய இஞ்சின்னு சொல்லி ரெண்டு வகையாக இருக்கும். அதில் பழைய இஞ்சியை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. புது இஞ்சி இஞ்சி தான் இருக்குது அப்படின்னா கூடுதலாக கொஞ்சம் அரை கிலோ கால் கிலோ சேர்த்து வாங்கிக்கிங்க. அப்போ தான் அந்த காரம் கிடைக்கும். முன்னாடியே நமக்கு அந்த காய்கறிகள் எல்லாம் வந்துடுச்சு. அதை அலசி நம்ம வெட்ட போகிறோம். சின்ன வெங்காயம், ஆட்டுக்கறி பிரியாணினாலே சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கங்க, அவ்வளோ ருசி கிடைக்கும். தோல் உரித்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது அரைக்க சொல்லிடுவேன். இங்கே இந்த லெமன் எலுமிச்சை பழம் முன்னாடியே நான் கட் பண்ணி விதை இல்லாமல் புழிஞ்சி எடுத்து வச்சுக்கணும். ஏன் உங்களுக்கு நான் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுறதை காட்டுறேன்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது பழமாக எடுத்துக்கோங்க, பெருசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எலுமிச்சை பழத்தினாலும் கொஞ்சம் கசப்பு குறையும். இதை விளக்கமாக நான் பின்னாடி சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முன்னாடி அந்த இருபது கிலோ கறியை நம்ம சொன்ன சைஸில் வெட்டி நல்லா மஞ்சத்தூள் போட்டு நாலு முறை அலசி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து இது கூட பச்சை மிளகா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகா, அப்புறம் அந்த நம்ம பட்டை கிராம் ஏலக்காய் மொத்தமாக பிரியாணிக்கு போட போகிறோம் இல்லையா, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த கறி கூட அதெல்லாம் சேர்த்து அப்படியே வேக வச்சா அதோட வாசனை, காரம் நமக்கு அவ்வளோ சூப்பராக கறியில் தனித்துவமான ஒரு சுவை, அதிபயங்கரமான ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆட்டுக்கறியை நேராக மசாலாவில் சேர்த்து வேக வைக்கிறது. ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், தனியாக வேக வச்சு செஞ்சால் கறி எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு நான் எப்போவும் சொல்கிறது தான், ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு. இப்போது நான் இங்கே இருபது கிலோவுக்கு பத்து கைப்பிடி உப்பு இதுலேயே போட்டுட்டேன். அப்புறம் அரை லிட்டர் தயிர். கண்டிப்பாக போன வீடியோப்போ ஒரு அண்ணன் கேட்டிருந்தார், தயிர் லெமன் சாறு சேர்த்தா கறி வேகுமான்னு கண்டிப்பாக வேகும், பொச பொசன்னு வேகும். கறி நமக்கு தயிரோடைய அந்த அதிக பயனே அந்த கறியும் அந்த அரிசியும் நல்லா சாஃப்டாக வே வர வைக்கிறதுக்காக தான். கண்டிப்பாக சேர்த்து தண்ணி அதிகமாக ஊற்றாமல் அந்த கறி மட்டத்துக்கு, அதாவது கறிக்கு மேலே இருக்கக்கூடாது, அப்போ தான் சீக்கிரம் வேகும். நமக்கு அந்த வேக வைக்கிற தண்ணியும் ரொம்ப அதிகமாக இருக்காது. இன்றைக்கி செய்ய போகிற அரிசி அதே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, சூப்பர் அரிசி, தரமான அரிசி, ருசியான அரிசி, உபரியான அரிசி. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் செய்யுங்க. நீங்கள் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் அடிக்கடி செய்கிறேன்னு சொல்லாதீங்க. அவங்க ஃபங்க்ஷனுக்காரங்க நீங்கள் இந்த அரிசி தான் நல்லா இருக்குது, இன்றைக்கி இதிலே செய்யுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் செஞ்சிட்டே இருக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வேறு அரிசியில் சீரக சம்பா, பாஸ்மதி, துளசி, உங்களுக்கு புழுங்கல் அரிசி, பச்சரிசி, எல்லா அரிசிலையுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக சூப்பராக விளக்கமாக சொல்லியிருக்கேன். இப்போது ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த அளவு பாத்திரத்தில் அரிசி அளந்துக்கிறோம். அப்புறம் ஊற வச்சிட்றோம். என் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி செய்கிற செய்முறை வரைமுறையே அப்படி லைனாக இருக்கும். முன்னாடி அரிசி எடுத்துப்பேன், அதை ஊற வைப்பேன், அப்புறம் கறியை எடுத்துப்பேன், வேக வைப்பேன், ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்து அடுத்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி செய்வேன். கறி வேகிறத பாருங்களேன். அதாவது இதனால் நமக்கு என்னென்ன பயன் கிடைக்குன்னா, கறி ஆட்டுக்கறி நீங்கள் வந்து பயப்படாமல் பிரியாணியில் செய்யலாம். வெந்துருமா வேகாதா அப்படின்னு ஒரு பயம் போயிடும் தனியாக வேக வச்சா. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மசாலா பார்த்தீங்களா, கரம் மசாலா எப்போவுமே நம்ம இந்த ஒரு கரம் மசாலான்னு சொல்லி நாங்கள் தனியாக அரைப்போம். அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக விரைவில் போடுறேன். அதை இந்த கறி கூடயே சேர்த்து வேக வச்சா அந்த கறியில் நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இந்த கறி வேகிறதுக்கு அப்படியே வெந்து வெந்து அந்த எலும்பை விட்டு கறி லேசாக பிரியும் பாருங்களேன். உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக கட்டுற நல்லி எலும்போட அந்த மாதிரி வந்த உடனே, அதாவது முழுமையாக இங்கே வேக வைக்கக்கூடாது, ஒரு எழுபது பர்சன்டேஜ் அளவுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா வேக வைக்கும் போது தான் நமக்கு இன்னும் நல்ல ஒரு ருசி கிடைக்கும். இப்போது முன்னாடியே நான் ஒரு நாற்பது கிலோ அல்லது ஐம்பது கிலோ அளவுக்கு ஒரு வட்டா எடுத்துட்டேன். இந்த வட்டாவில் இங்கே இருபத்தஞ்சி கிலோவுக்கு நான் நாலு லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ், பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, ஜாதி பத்திரிப்பூ, பிரெஞ்சு இலையை எண்ணெய் கூட சேர்த்து இது கூடவே பச்சை மிளகா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போது நம்ம முன்னாடி அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா எரியணும். அப்போ தான் நீங்கள் வட்டா தூக்கி வச்ச உடனே டக்கு டக்குன்னு செய்ய முடியும். நீங்கள் அடுப்பே லேசாக பிடிக்காம தூக்கி வட்டா வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த காற்று போக விடாமல் அழுத்தி அடுப்பு சரியாக எரியாது. இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்மளுடைய ஆர்வம் அதிகமாகும். பிரியாணி செய்யும்போது நமக்கு ஒரு இரிட்டடாக இல்லாமல் டென்ஷனாக இல்லாமல் சூப்பராக செய்யலாம். இங்கே வெங்காயம் சேர்த்தாச்சு. பத்து கிலோவுக்கு மூணு கிலோ வெங்காயம், இருபத்தஞ்சி கிலோவுக்கு எட்டு கிலோ வெங்காயம் சேர்த்து இது கூட அரைக்கட்டு புதினா மல்லித்தழை சேர்த்து நம்ம தூக்கி வச்சாச்சு. அதாவது முன்னாடியே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி மிளகா போட்டு வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு வச்சு தூக்கி வச்சாலும் சரிதான், நீங்கள் அட்டா வச்சு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா ப வெங்காயம் போட்டாலும் சரிதான். ஆனால் அந்த அடுப்பு அதிகமாக நல்லா பத்தினி எரியணும். அப்போ தான் அதிக அளவில் செய்யும் போது நமக்கு நல்லா வதங்கும். கொஞ்சமாக செய்யும் போது பெருசாக தெரியாது. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் நான் இந்த இடத்துல சேர்க்க மாட்டேன். அதாவது வெங்காயத்துக்குடியோ எண்ணெய் கூடியோ சேர்க்க மாட்டேன். இப்போ தனி மிளகாய்த்தூள் இதையும் இங்கே சேர்க்க மாட்டேன். வெங்காயத்துக்குடியோ எண்ணெய் கூடயோ சேர்க்க மாட்டேன். எங்கே சேர்க்குறேன், ஏன் அங்கே சேர்க்குறேன் எல்லாம் தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வெங்காயம் பொன்னிறமாக நான் நிறைய சொல்லிட்டேன், பொன்னிறம் பகோடா மாதிரி ஆக்காதீங்கன்னு. நீங்கள் வேணால் போய் இன்னொரு வீடியோ பாருங்கள், நல்லா புரியும். சரிங்களா? இப்போது இந்த பொன்னிறமாக வந்த உடனே அரைச்ச பூண்டு சாந்து இஞ்சி சாந்து சேர்த்துக்கணும். சேர்த்த உடனே நல்லா வதக்குறோம். நமக்கு அந்த ப ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் வதங்கும் போதெல்லாம் எந்த வாசனையுமே தெரியாது. அந்த ஸ்பைசஸ் கூட இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்கும் போது தான் அதிக வாசனை வரும். அப்புறம் இங்கே வதக்கும் போதே உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து பாருங்களேன். ஐயோ ஐயோ அந்த வாசனை அப்படியே டக்குன்னு வெளில வரும். இதெல்லாம் நான் அப்படியே நான் என் கடின உழைப்பில் உணர்ந்திருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு சே சாந்து சேர்த்து அப்படியே கொஞ்சம் வதக்கி உப்பு இந்த இடத்துல சேர்த்து பாருங்களேன், வாசனை அப்படியே நீங்கள் செஞ்சு முடித்து சாப்பிட்டு கை கழுவிட்டு மறுநாள் காலைல வரைக்குமே அடிக்கும். கண்டிப்பாக அடிக்கும். நீங்கள் உப்பு இஞ்சி பூண்டு கூட சேர்த்து வதக்குங்க. இங்கே நம்ம இருபத்தஞ்சி கிலோ செய்கிறோம். ஒரு கைப்பிடி உப்பு ஒரு கிலோ அரிசிக்கு, இருபத்தஞ்சி கிலோவுக்கு ஒரு பாக்கெட் உப்பு, இருபத்தஞ்சி கைப்பிடி உப்பு சேர்த்தாச்சு. ஆட்டுக்கறியை தனியாக வேக வச்சு சூப்பராக நம்ம அனலை நிறுத்திட்டு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் அதில் இருக்கிற தண்ணி ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் செய்கிற தவறும் கூட சொல்லலாம். அதில் இருக்கிற தண்ணியை நம்ம அரிசி அளந்த அளவு பாத்திரத்தில் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த தண்ணியை பிரியாணியில் சேர்க்கணும். ஆனால் அளவோடு தான் சேர்க்கணும். இதுதான் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வரேன். வீட்டில் நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ செய்யும்போது கூட இந்த தண்ணியை கண்டிப்பாக சேர்க்கணும். திரும்பவும் சொல்கிறேன், அளவு பாத்திரத்தில் அளந்து அந்த அளவு பாத்திரத்தில் அளவோடு தான் சேர்க்கணும். நமக்கு மூணு பாத்திரம் அரிசி வந்துச்சு. இங்கே பாருங்களேன், அந்த கோடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மீதி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சரி செஞ்சு நம்ம தண்ணி அளவு தண்ணி ஊற்றணும். அளவு தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
இப்போது இஞ்சி பூண்டு வதங்கும் போது பார்த்தீங்களா, அந்த அடி பிடிக்கிற மாதிரி வதங்குது பாருங்கள். அதனால் அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு தயிர் சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி தன்மை இல்லாமல் நல்லா வதங்கி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு இந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த எட்டு கிலோ தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். நான் எப்பவும் சொல்கிறது தான், தனி மிளகாய் தூள் பாருங்கள், தக்காளி சேர்த்து இது கூட சேர்த்துக்கிறேன். கீழே பாருங்களேன், தக்காளி சேர்த்த உடனே உங்களுக்கு ஒரு கலர் கிடைக்குதா? அந்த கலர் கூட இந்த தனி மிளகாய் தூள் சேரும்போது சூப்பரான நேச்சர் பிரியாணி கலர் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே இடத்துல நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஏன் இங்கே சேர்க்குறேன்னா, நீங்கள் எண்ணெய் கூட வதங்கும் போது நம்ம அரைச்சி கொழ கொழப்பாக வச்சுருக்கோம், அது அடி பிடிக்கிற மாதிரி கருப்பாக மாறும், பிரியாணி கலரை மாற்றும், அது இல்லாமல் அதோடய வாசனையும் குறைஞ்சிரும். ஆனால் இந்த இடத்த நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி அந்த தக்காளி இந்த வெங்காயம் சேர்த்து வெந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோடைய நாட்டு வெங்காயோட ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு அப்படியே சூப்பராக கிடைக்கும். இப்போது ஆட்டுக்கறி தானே, ஆட்டுக்கறி கொஞ்ச நேரம் மசாலா நல்லா கொதிக்க வச்சா நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தக்காளி சேர்த்து நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்த உடனே ஆட்டுக்கறி இது கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த ஆட்டுக்கறியோட சைஸு பொடிசாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ மனம் கிடைக்கும். இப்போது நான் லெமன் சாறு ஊற்றிட்டு இது கூட நம்ம அளந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அந்த அளவு பாத்திரத்தில் இப்போது நம்ம அந்த வேக வச்ச தண்ணி ஒரு பாத்திரம் கூட சேர்த்து ஊற்றியாச்சு. மூணு பாத்திரம் வந்துச்சு. மூணுக்கு ஒரு பாத்திரத்துக்கு ஒன்றரை தண்ணி, மொத்தம் நாலரை பாத்திரம் தண்ணி சேர்த்துட்டேன். ஆனால் இங்கே கொஞ்சம் ஒரு கால் பாத்திரம் குறைச்சா நல்லா உதிரியாக தனித்தனியாக இருக்கும். ஆனால் இது கூட கிரேவியும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, தொட்டுக்கு அடிஷனாக எதுவுமே இல்லை, வெங்காயம் மட்டும்தான். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் சாதத்தை நம்ம கொஞ்சம் ஜூஸியாக அப்படி பொச பொசன்னு எடுத்தால் எதுவுமே இல்லாமல் சாப்பிட நமக்கு சூப்பராக இருக்கும். அளவு தண்ணி ஊற்றின உடனே இதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணுங்கள். ஏன்னா கொதி வந்து அரிசி போட்ட பிறகு நமக்கு உடனே தம் ஆகும், நம்ம அதோட பதட்டத்தில் மறந்துடுவோம், இல்லை சரியாக பார்க்க முடியாது. நீங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த இடத்திலே அப்படியே பார்த்துட்டு சரி செஞ்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு உடனே அங்கே அரிசியை வடிகட்டி வச்சிடணும். ஏன் அரிசியை நான் உடனே தண்ணி ஊற்றுனோடனே வடிகட்ட சொல்கிறேன்னா, அரிசி கொதி வரும், தண்ணி கொதிக்கும். நீங்கள் அந்த டைமில் வடிகட்ட போனீங்கன்னா தண்ணியோட அளவு குறைஞ்சிடும், கறி ரொம்ப வெந்துடும். அது ஆட்டுக்கறி, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சிக்கன் செய்யும் போது உங்களுக்கு கொதிச்சிச்சின்னா சிக்கன் வெந்துடும், நீங்கள் அரிசி போட்டு கிளறும் போது உடஞ்சிரும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள், நேரடியான வேலைகள் மூலமாக தான் ஒரு முழுமையான பிரியாணி, திருப்தியான பிரியாணி, அதிபயங்கரமான சுவையான பிரியாணியை நம்ம செய்ய முடியும். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ உள்ளே போங்க. இதை விட நிறைய வீடியோ இருக்குது. தம்பி கொட்டும் போது கொஞ்சமாக கீழே சிந்திருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கீழே கொட்டிட்டா கூட நம்ம அந்த ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தான் எண்ணெய், உப்பு, காரம், தண்ணி, மசாலா எல்லாமே சேர்க்குறோம். அப்போது நீங்கள் அந்த ஒரு சின்ன தவறுதல் மாதிரி டப்புன்னு ஒரு ரெண்டு கிலோ கொட்டிக்கிச்சு, ஒரு கிலோ கொட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு அளவு மாறிடும், சரியான பதம் வராது. அதனால் அந்த அரிசியை ஊற வைக்கும் போது, அளக்கும் போது, கொட்டும் போது தெரிஞ்ச நபர், நல்ல வேலை தெரிஞ்ச நபராக செய்யணும். தண்ணி ஊற்றும் போது இதெல்லாம் நமக்கு அந்த ஒரு தெரிஞ்ச ஒரு வேலைக்காரங்களாக செய்யும் போது தான் அதை கரெக்டாக பார்த்து ப பக்குவமாக செய்வாங்க. இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம அரிசியை போட்டு அப்படியே கிளறோம். அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர கீழே அனலை குறைக்கணும்.
அப்படியே மேலே புதினா மல்லித்தழையை தூவி இதில் நம்ம செய்முறை Smokethambiriyani இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலுமே நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த முந்திரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு அதில் ஒரு லிட்டர் நெய் ஊற்றி இது கூட முந்திரி பருப்பு அப்படியே அள்ளி போட்டு மேலே தட்டு போட்டு மூடி தம் போட்டால் இந்த நெய் ஹீட்டாகி அதில் அந்த முந்திரி அப்படியே பொரிஞ்சு இது ரெண்டுத்தோடைய வாசனையும் அந்த சாதத்தில் அப்படியே இறங்கி சாப்பிடும் போது உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் பாருங்கள்.
ஐயோ போங்க, நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. வீடியோவை பாருங்கள்.
கீழே இருக்கிற கந்து நெருப்பை அள்ளி அப்படியே நம்ம வட்டா மேலே போட்டு அதை படர்ந்து விடணும். ஏன்னா அப்போ தான் எல்லா இடமும் நமக்கு அந்த ஆவி வந்து தட்டில் படும்போது நமக்கு நீர் மாதிரி திரும்பவும் சாதத்துக்குள்ளே இறங்காமல் அப்படியே நமக்கு தம்மாகி நல்லா உதிரியாகி சாதம் நல்லா பொச பொசன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த தம்மை தட்டை எடுத்துட்டு இங்கே உள்ள நெய்யில் முந்திரி நல்லா பொரிஞ்சிருக்குது. இதை அப்படியே எடுத்து சாதத்து மேலே எல்லா பக்கமும் தெளித்து ஊற்றிட்டு சாதத்தை உடைச்சி காமிக்கிறேன். பிரியாணி உடைக்கும் போது அந்த பார்க்குற அனுபவமும் அப்போவே நமக்கு சாப்பிட்ற ஒரு ருசியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அரை மணி நேரம் தம் விடுங்க. குறைஞ்ச நேரம் இருபது நிமிஷம் தம்மில் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் உடைச்சாதான் அந்த நீரெல்லாம் இழுத்து தனியாக உதிரியாக உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். சாப்பாடை பாருங்களேன், பிரியாணி அப்படியே உடைக்கிற அப்படியே பொல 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 பொலன்னு கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். அதுவும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி சொல்லவே தேவையில்லை. இதில் நீங்கள் பிரியாணி செஞ்சால் நம்பிக்கையாக தைரியமாக அப்படியே பிரியாணி செய்யலாம். நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி கறியை தனியாக வேக வச்சு சேர்த்தா அது உடையிறது பாருங்களேன், அப்படி பொச பொசன்னு உடையும். வேக வச்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இல்லை நீங்கள் மசாலா கூட சேர்த்து நான் வேக வச்சுக்கிறேன்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா மசாலா கூட தண்ணி கூட கறி வேகும்போது ரொம்ப லேட் ஆகும். உங்களுக்கு அனல் அதிகமாக தேவைப்படும், டைம் அதிகமாகும். இதனால் மசாலா அளவுகள் குறையும். நிறையா இருக்குது. இந்த மாதிரி தனியாக வேக வச்சு அப்படியே கறியை உடச்சி காமிச்ச பார்த்தீங்களா, அந்த சாதத்தில் வச்சு அள்ளி சாப்பிட்டா உண்மையிலுமே நான் செஞ்ச பிரியாணியில் இந்த அளவோடு செஞ்சது அவ்வளோ ஒரு மணம், அவ்வளோ ஒரு ருசி. இந்த சாப்பாடு செஞ்சுட்டு வந்துட்டு எனக்கு இதை சாப்பிட்டுட்டு மூணு ஆர்டர் அன்றைக்கே ஃபோன் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. பிரியாணி சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ட பிரியாணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அதோடைய காரம், அதோடைய உப்பு, அதோட புளிப்பு, அதோட ருசியெல்லாம் நம்ம நாக்கில் அப்படியே நடனம் ஆடிக்கிட்டே இருக்கணும். உண்மையிலுமே நானே செஞ்சுட்டு நானே பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக இந்த அளவில், இந்த பதத்தில், இந்த பக்குவத்தில் நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த ருசி உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே பிரியாணியில் நல்ல ஒரு குவாலிட்டி ரைஸ் வாங்குங்க. அதுக்கு சமமாகவோ கூடுதலாகவோ கறி கேளுங்க. இப்போ பாருங்களேன், அந்த வட்டா நடுவில் உங்களுக்கு அப்படியே கெ கிளறி காமிக்கிற தீச்சிலே இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் திரும்பவும் முக்கியமாக சொல்கிறேன், கறியை வேக வைத்து சேர்த்துக்கொள்ளுங்கள். நல்லா சாஃப்டாக பசு பசுப்பாக பிரியாணியில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ வளர்ந்து கொண்டிருக்கும் மாஸ்டர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மாஸ்டர்கள் சரியான அளவு தெரியா சொல்ல மாட்டாங்களா, நமக்கு வீடியோ கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இருக்கிற வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நீங்களும் ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். நீங்கள் என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த வீடியோவை எடுப்பது நான் ஒருவனே, எடிட் பண்ணுவது நான் ஒருவனே, பேசுவது நான் ஒருவனே. இதெல்லாம் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு.